நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்மளோட வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ராஜ யோகாதிபதி யோகாதிபதி என்ன வித்தியாசம், ஒவ்வொரு லக்னத்திற்கும் யாரு யோகாதிபதி, யார் ராஜ யோகாதிபதி. ராஜ யோகாதிபதி என்பது அற்புதமான நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர், யோகாதிபதி யோகங்களை வழங்கக்கூடியவர். இருப்பினும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் யார் ராஜ யோகாதிபதியாக வருவார், யோகாதிபதியாக வருவார் அப்படிங்கிறதை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லலாம், ராஜ யோகாதிபதி என்று சொல்ல முடியாதுங்க. எதனால் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஆதிபத்தியம் சரியில்லாத ஆதிபத்தியமும் ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம் வைக்கக்கூடியவர் தான். அப்படி இருந்தால் அது யோகங்கள். ரெண்டு ஆதிபத்தியமே, அதாவது 5 9 இது போன்ற ஆதிபத்தியம், ரெண்டு ஆதிபத்தியமே அற்புதமான ஆதிபத்தியமா இருந்தது அப்படின்னா அந்த யோகாதிபதிகள் அதனுடைய அதிபதிகள் ராஜ யோகாதிபதிகள் என்று அழைக்கப்படுவாருங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மேஷ லக்னத்திற்கு நல்ல பலன்களை செய்வாங்க. யாரு அப்படின்னா சூரியன், சந்திரன், குரு. குரு வந்து நம்ம 9க்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் 12க்கும் அதிபதியாக வரார். அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து யோகாதிபதி என்று சொல்லலாம். குரு பகவான் நம்ம யோகாதிபதி என்று சொல்லலாம், ராஜ யோகாதிபதி என்று சொல்ல முடியாது. எதனால அப்படின்னா அவர் 9ஆம் அதிபதி தான், அதே நேரத்தில் 12 கூடிய விரையாதிபதியாகவும் அவர் வராரு. சூரியன் சந்திரன் நம்ம யோகாதிபதிகள் என்று சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல குரு தான் மேஷ லக்னத்துக்கு அளப்பரிய நல்ல பலன்கள் வழங்கக்கூடியவர். ஆயினும் அவர் 12ஆம் அதிபதியாக வருவதால இவர் இந்த இடத்துல மேஷ லக்னத்திற்கு யோகாதிபதி அப்படி சொன்னா அது நம்ம குருவை நம்ம சொல்லலாங்க. அதே போல ரிஷப லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி இருக்கார். அவர் யார் அப்படின்னா சனி பகவான் தான். ஏன்னா 9க்கும் அதிபதி அவர் தான், 10க்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதி. அப்ப ரிஷப லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதியாக நம்ம யாரை சொல்லலாம் அப்படின்னா சனி பகவான் சொல்லலாம். சனி வந்து அற்புதமான நல்ல பலன்களை வழங்குவார் அவருடைய தசாகாலங்களில் சனி நல்ல நிலையில சுபத்துவம் அடைந்திருக்கும் போது. அதே போல ரிஷப லக்னத்திற்கு நம்ம வந்து சுக்கிரனை கூட பெரிதாக சொல்ல முடியாது. சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக வரார், அதனால பரவாயில்லை என்றுதான் சொல்ல முடியுது. 2க்கும் 5 கூடியவராக புதன் வந்தாலும் புதனை விட அற்புதமான நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். ரிஷப லக்னத்திற்கு பெரிய அளவுல யோகத்தை வழங்கக்கூடியவர்னா சனி பகவான். அதனால சனியை வந்து இந்த இடத்துல நம்ம ராஜயோகாதிபதி என்று சொல்லலாங்க. அதே போல மிதுன லக்னத்தை உபய லக்னங்களுக்கு ராஜயோகாதிபதி அமைப்புங்கிறது வலிமை பெறாதுங்க, அப்போ அவ்வாறு இருக்காது. ஆனா யோகாதிபதிகள் உண்டு. எதனால் அப்படின்னா மிதுன லக்னத்துக்கு நீங்க 4 கூடிய புதன் வந்து அவரே கேந்திராதிபதியாக வருவார். 5 கூடிய சுக்கிரனே வந்து என்ன ஆவார் அப்படின்னா 12 கூடிய விரையாதிபதியாக வருவார். மிதுன லக்னத்திற்கு அட்டமாதிபதியே பாக்கியாதிபதியாக வருவார். அப்ப இந்த இடத்துல ராஜ யோகாதிபதி என்று சொல்ல முடியாது. ஆனா மிதுன லக்னத்திற்கு புதன் தசை, சுக்கிர தசை, சனி தசை நல்ல யோகங்களை தரும் என்று சொல்லலாங்க.
இது மிதுன லக்கணத்துக்கு நம்ம சொல்லுவோம். கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ராஜயோகாதிபதி இருக்காருங்க. கடக லக்கணத்திற்கு அற்புதமான ராஜயோகாதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய்ங்க. ஏன்னா 5க்கும் 10 கூடியவராக அவர் வராரு. அதே நேரத்தில் எப்போதுமே திரிகோணத்தில் பாவர்கள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் 5ல செவ்வாய் இல்லாமல் 10ல இருந்தாருன்னா நல்லது. அப்ப ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் 10ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று திக்பலமா இருந்தாருன்னா அற்புதமான நல்ல பலன்களை வழங்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதுக்குன்னா கடக லக்னத்திற்கு நல்ல ஒரு ராஜ யோகாதிபதி யாருன்னா செவ்வாய். ஆனா செவ்வாய் வந்து பாவத்துவம் அடையக்கூடாது. அந்த நிலை சனியோடு ராகுவோடு மிக நெருக்கமாக அவர் எந்த நிலையிலும் கூடக்கூடாது. 5ஆம் வீட்டுக்கு அவர் 6இல் மறைந்து 10ல இருக்கிறது நல்லது. மற்றபடி யோகங்களை தரக்கூடியவர் யாருன்னா 2 கூடிய தனாதிபதி சூரியன் யோகங்களை தருவார். அதே போல குருவும் பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும்போது யோகங்களை தருவார். இது போன்ற அமைப்பு வருங்க. அதே போல சிம்ம லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி அப்படி சொல்லும்போது நம்ம செவ்வாயை சொல்லலாம். ஏன்னா 4 கூடியவர் அவர் வர்றாரு, 9 கூடிய பாக்கியாதிபதி தான் வருவார். அப்ப சிம்ம லக்னத்திற்கு 4க்கு 9 கூடியவராகவே செவ்வாய் வர்றதுனால செவ்வாயை நம்ம இந்த இடத்துல ராஜயோகாதிபதி என்று சொல்லலாங்க. இந்த இடத்துல சிம்ம லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி உண்டு. குருவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் விவகாரம் 8ஆம் விவகாரம் குரு வந்து பரவாயில்ல யோகங்களை வழங்குவார்னு சொல்லலாம். ஆனால் சிம்ம லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாருன்னா அதே செவ்வாய் தாங்க. ஏன்னா 4 கூடிய சுகாதிபதி அவர் தான், 9 கூடிய பாக்கியாதிபதியும் இவர் செவ்வாய் தான் வராரு அப்படிங்கிற சிம்ம லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி உண்டு. மற்றபடி சிம்ம லக்னத்திற்கு 2க்கு 11 கூடிய புதன் யோகங்களை தருவார். அதே போல குரு யோகத்தை தருவார்னா 5ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளணும். 5ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் யோகத்தை, 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் யோகங்களை தருவதில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். ஆனால் 5ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நல்ல பலன் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடணுங்க. அதே போல கன்னி லக்னம், கன்னி லக்னத்திலேயுமே உபய லக்னங்களுக்கு பெரிதாக ராஜயோகாதிபதிகள் அமைப்பு வந்து இருக்காதுங்க. ஏன்னா இதில் வந்து நீங்கள் கன்னி லக்னத்திற்கு ராஜயோகாதி யோகங்களை செய்வார் சனி. ஏன்னா 5க்கும் 6 கூடியவராக வராரு. இன்னொரு ஆதிபத்தியம் கொஞ்சம் சுமாரான ஆதிபத்தியம் தானே. அதனால இந்த இடத்துல யோகாதிபதியாக சனியை சொல்லலாம், சுக்கிரனை சொல்லலாம். லக்னாதிபதியை ஓரளவுக்கு யோகங்களை செய்வார் கேந்திராதிபதி தோஷத்துல இல்லாத நிலையில. கன்னி லக்னத்திற்கு கேந்திராதிபதி தோஷத்துல இல்லாத நிலையில கண்டிப்பாக புதன் நல்ல பலனை செய்வார். அதே நேரத்தில் சுக்கிரனும் சனியும் யோகங்களை செய்வாங்க. ராஜயோகாதிபதிங்கிற அமைப்பு இங்கே கிடையாதுங்க. அதே மாதிரி துலாம் லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாருன்னா சனி பகவான். ஏன்னா 4 கூடையவர் 5 கூடையவராக வரார். அப்ப ராஜயோகத்தை சனி வழங்குவார். சனி தசை துலா லக்னத்துக்கு வருவது என்பது அற்புதமான நல்ல பலன்களை தரும் அப்படி சொல்லலாம். மற்றபடி யோகங்களை தரணும் அப்படின்னா புதன் தசை யோகங்களை, ஏன்னா புதன் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் 12 கூடிய விரையாதிபதியாக வராரு. புதன் நீங்க சொல்ல முடியாது. ஆனால் சனியை சொல்லலாம். துலா லக்னத்துக்கு சனி அற்புதமான ராஜ யோகாதிபதி என்று சொல்லலாம். யோகங்களை வேணா புதன் வழங்கலாம் என்று சொல்லலாம். விருச்ச லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அப்படி சொன்னா சூரிய சந்திரனை, சாரி சூரியனை தான் சொல்லலாம். சந்திரனை கூட, ஏன்னா சந்திரனை கூட இந்த இடத்துல பாதகாதிபதிங்கிற பாயிண்ட் வருவார். அதே நேரத்தில் சூரியன் தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தருவார். ஏன் சார் குருவை சொல்லக்கூடாதுன்னா குரு 2க்கு 5 கூடையவர். இந்த இடத்துல குரு வந்து பொதுவாகவே இந்த 2ஆம் இடம் என்பது பொது மாரகாதிபதியாக வந்துருவாங்க. பொது மாரகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 2ஆம் அதிபதியாக சொல்ல மாட்டோம் அப்படின்னா பொதுவாக யோகங்களை தருவாங்க. ஏன்னா அவர் தான் பொது மாரகாதிபதியாகவும் வராரு. அதனால விருச்சக இலக்கணத்திற்கு பெரிய அளவில் யோகங்களை தரக்கூடியவர் யாருன்னா சூரியன் தருவார்.
சந்திரன் கூட இந்த இடத்துல விருச்சிக லக்னத்திற்கு 9 கூடிய பாக்கியாதிபதி தான், அதே நேரத்தில் பாதகாதிபதியாக அவர் வருவார். ஆனால் சூரியன் தான் பெரிய அளவுல எல்லா விதத்திலுமே நல்ல பலன்களை விருச்சிக லக்னத்தை செய்கிறவர் சூரியன் செய்வார். அப்ப சூரியனை ஒரு அற்புதமான ராஜயோகாதிபதி என்று சொல்லலாங்க. தனுசு லக்ன உபய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே ராஜயோகாதிபதி சொல்ல முடியாது, யோகங்களை செய்வாங்க அப்படின்னு பாயிண்ட்ல செவ்வாய் நல்ல ஒரு யோகம், சூரியன் நல்ல யோகத்தை செய்வார். சூரியன் அளப்பரிய யோகத்தை செய்வார். எதனால அப்படின்னா இந்த இடத்துல சூரியன் வந்து 9 கூடிய பாக்கியாதிபதி பிளஸ் செவ்வாய் வந்து 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி. ஆனால் என்ன ஒண்ணு, 5ஆம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. அது ஒரு பாயிண்ட் நம்ம எடுக்கணுங்க. ஏன்னா அப்போதும் 5ஆம் வீட்டில் பாவகரம் இருக்கக்கூடாது. 5ஆம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளாமல் இருந்தாருன்னா நல்ல விஷயம்தான். 5ஆம் வீட்டோட தொடர்பு கொள்றாருன்னா 5ல பாவகம் இருக்கக்கூடாது, 5ல சுபகரம் இருக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்ல. ஆனால் அதே நேரத்தில் தனுசு லக்னத்திற்கு யோகத்தை வழங்கக்கூடியவர் யாருன்னா சூரியனும் செவ்வாயும் யோகங்களை வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த மகர லக்னம், மகர லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ராஜயோகாதிபதி உண்டு மகர லக்னத்துக்கு. ஏன்னா 5 கூடியவரும் சுக்கிரன் தான், 10 கூடிய ஜீவனாதிபதியும் சுக்கிரன் தான். அதே நேரத்தில் அவர் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டாருன்னா கேந்திராதிபதி தோஷத்துக்கு ஆளாவார். அப்ப 5க்கும் 10 கூடியவராக இருந்தாலும் 5ஆம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்றது நல்லது. மகர லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் ராஜ. மற்றபடி புதன் இதெல்லாம் வந்து யோகங்களை வழங்குவாங்கன்னு சொல்லலாம். புதன் சனிலாம் யோகத்தை வழங்குவார். ஆனால் ராஜயோகாதிபதி சுக்கிரன் ஒருவரே அப்படின்னு சொல்லலாம். அதே போல கும்ப லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். ஏன்னா 4க்கு 9 கூடியவராக வருவார். சார் 4 கூடிய கேந்திராதிபதியார் 9 கூடிய பாக்கியாதிபதி வந்தாலும் கூட அவர் யோகங்களை தருவார். ஆனால் என்ன தெரியுமா, ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைக்கு உட்பட்டு தருவார். 9ஆம் இடத்துல அவர் இருந்தார் அப்படின்னா பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தில் சுபத்துவம் அடையும் போது 9ஆம் இடத்தினுடைய பலன்ல குறைபாட்டை ஏற்படுத்துவார். அதாவது தந்தை வழிகளில் பிரச்சனைகளை அவர் கொடுப்பார் 9ஆம் இடத்துல அவர் இல்லாமல். ஆனால் 4ஆம் இடத்துல அவர் இருந்தால் கூட கடுமையான கேந்திராபதி தோஷத்தை, கேந்திராபதி தோஷம்னா என்னங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிரகம் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல கேந்திராதிபதி தோஷம் நீங்கக்கூடிய ஒரு சின்ன குறைபாடு, சுக்கிரனோடு கேது இணைகின்றார், சுக்கிரனோடு டிகிரி அடிப்படையில் விலகி சனி பார்க்கின்றார், இது போன்ற அமைப்பு இருந்தால் நல்லது. அதே நேரத்தில் கும்ப லக்னத்துக்கு அற்புதமான நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான் வழங்குவார். புதன் வந்து 5க்கு 8 கூடியவரால யோகங்களை வழங்குவார் என்று சொல்லலாம். சனி லக்னாதிபதியாக வர்றாரு, 12 கூடிய விரையாதிபதியாக வர்றதுனால கும்ப லக்னத்திற்கு நல்ல ஒரு ராஜ யோகாதிபதினா நம்ம சுக்கிர பகவான் சொல்லலாம். மீன லக்னம் உபய லக்னம், உபய லக்னத்துக்கு பொதுவாகவே ராஜயோகாதிபதி அமைப்பு வராது. ஏன்னா இந்த இடத்துல. ஆனால் அதே நேரத்தில் மீன லக்னத்துக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர் செவ்வாய். ஏன்னா 2க்கு 9 கூடியவர் வருவார். அதனால செவ்வாய் இந்த இடத்துல நல்ல ஒரு அற்புதமான யோகங்களை வழங்குவார். மற்றபடி நம்ம பார்க்கும்போது சந்திரன் வழங்குவார். சூரியன் 6ஆம் வீதி வருவார். அவருடைய பலன் என்பது நல்ல பலன் இல்லை. ஆனால் சந்திரன் நல்ல பலனை வழங்குவார். மீன லக்னத்திற்கு நல்ல ஒரு யோகத்தை வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய் சந்திரன் அற்புதமான பலன்களை. இதுல என்னன்னா குரு நல்லவர் தான், அதே நேரத்தில் 10ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. கேந்திராதிபதி தோஷம் 10ல போய் அவர் ஆட்சியாக இருந்தாருன்னா கடுமையான கேந்திராதிபதி தோஷம், தொழில் வளர்ச்சியில கடுமையான ஒரு குறைபாட்டை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப எல்லா விதத்திலுமே சாதகமான பலன் மீன லக்கணத்துக்கு எதுன்னா செவ்வாயும் நம்ம சந்திரனையும் சொல்லலாம் அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.